ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ லேட்டு, ஏன் கேட்டிங்கன்னா இந்த ஃப்ரைடேனால கொஞ்சம் வேலை வீட்டில், அதனால் அதை முடிச்சுட்டு, அது இல்லாமல் பனி வேற கொட்டுதா, பனி விழுறதுனால கொஞ்சம் வெயில் வரையும் தான் ஃபெர்டிலைசரும் கொடுக்கணும். ஏன்னா மண் ஃபுல்லுமே ஈரமாக தான் இருக்குது. அதனால் இப்போ என்ன செய்ய போகிறோம், நம்ம செடி மேலே தான் தொளிச்சு விட்றதுக்கு ஒரு லிக்விடு தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அதை தான் இப்போ என்னென்னு பார்ப்போம். அதை பார்த்துட்டு அதை செடிகளுக்கு எப்படி கொடுக்கணும்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி செடியோட அப்டேட் பார்த்துக்கிடுவோம். இங்கே பாருங்க விவர்ஸ், எல்லாமே சூப்பராக பூத்துருக்காங்கல்ல. அதேமாதிரி கத்திரிக்காய்க்கு அன்னைக்கு நம்ம விதை கொடுத்தோம்ல, புங்க விதை கொடுத்தோம்ல விவர்ஸ், இங்கே பாருங்க பிஞ்சு இறங்கிருக்கு பாருங்க. இங்கிட்டும் பாருங்க, அந்த பூ அப்படியே சுருங்கி அப்படியே அதில் பிஞ்சாயிருவாங்க. அதனால அந்த விதைக்கும் நல்ல சூப்பராக கத்திரிக்காய் நிறையா வரும். அது போக விவர்ஸ், இங்கே இருந்துச்சுல செடி, அவ்வளோத்தையும் எடுத்து நான் இங்கிட்டு கொண்டாந்து வச்சுருக்கேன் பாருங்க. உங்களுக்கு காமிக்கேன் பாருங்க. நிறைய கம்பளி பூச்சி எடுத்து கொண்டிருக்கேன், அந்த மாதிரி புழுக்கள் எடுத்து போட்டிருக்கேன். எல்லாமே செடிக்குள்ளே போய் அப்படியே என்ன செஞ்சாங்க, அடாப்ட் ஆகியிருந்தாங்க. எல்லாத்தையும் எடுத்து இங்கிட்டு வச்சுருக்கேங்க. மஞ்சள் கலரு இங்கே பாருங்க இவர், இது வந்து ஒரு செடி தான் செவ்வந்தி கன்று, இந்த பர்பிள் கலரு அங்கேருந்து இங்கே வரைக்கும் இருக்காங்க. நான் ஒடியாமல் கவனமாக தூக்கியாந்து நான் வச்சாச்சு. அதே மாதிரி இங்கிட்டு இருக்குது எல்லோவான்னு தெரில இந்த செடி வந்து, இது வந்து எல்லோ. எனக்கு ஊடால கூட ஒன்று இருக்குது பாருங்க, அதுவும் பர்பிளாக தான் இருக்கும்னு நினைக்கேன். அது வந்து அந்தி மந்தார அந்த அந்த செடிகளோடு அதையும் அங்கிட்டு வச்சுட்டு இந்த செடியும் இங்கிட்டு தூக்கி வச்சுட்டேன். இடம் நமக்கு அவ்வளோதான் இருக்குது. அதே மாதிரி மல்லிகைப்பூ நேற்று ஃபுல்லுமே என்ன செஞ்சு விட்ருக்கேன், கட் பண்ணி விட்ருக்கேன். பஸ் கட் பண்ணி விட்டுட்டு இந்த உரத்தையும் இப்போ கொடுத்தோம்னா சரி, 3 கண்ணையுமே கட் பண்ணி விட்ருக்கேன். இப்போ நேரம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம உரம் கொடுத்தோம்னா சரி, செடி சிறப்பாக வரும். அந்த பூச்சி தொல்லை போகிறதுக்கும் பூக்கள் வந்து நல்லா காய்களாக மாறுறதுக்கு தான் ஒரு உரம் கொடுக்க போகிறோம். வாங்க அது என்னன்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த வெந்தயமும் கடுகும் என்ன செஞ்சுருக்கேன், ஒரு 3 நாளாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக ஊறிருக்கும் பாருங்கள். இதை நம்ம முதல்ல இப்போ வந்து போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள் விவர்ஸ், நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்ல. இதை என்ன செய்வோம், ஏற்கனவே இது வந்து 3 நாள் நல்லா நல்லா புளிக்க வச்சு ஊறினதால புளிச்சிருச்சு. இதை எடுத்து நம்ம இந்த தண்ணி என்னது மாவு மிச்சம் வேஸ்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா புளிச்ச தயிர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா என்ன செய்யுங்க, நீங்கள் இதை அரைச்சி 3 நாளைக்கு தண்ணி ஊற்றி ஓரமாக புளிக்க வச்சு வச்சுருங்க. புளிக்க வச்சு வச்சிங்கனாலும் இதை நான் வந்து இது கூட என்ன செய்ய போகிறேன், புளிச்ச தயிரும் வச்சுருக்கேன்.
அதே இப்போ இந்த குளிர் நேரத்துக்கு தயிர் உர ஊற்றினாலும் எடுக்கலை அவங்க. நேற்று முந்தானத்து ஊற்றுனது இது. இந்த தயிர் என்ன செய்வோம், நம்ம புளிச்சிருக்கணும்ல, இதை உடனே என்ன செஞ்சிடலாம், நல்லா தண்ணியில் கலந்துட்டு இப்போ செவ்வந்தி கண்ணில் அந்த ஒரு புழு வந்துச்சுன்னு சொல்லி நேற்று பார்த்தீங்கல்ல, அந்த புழு மாதிரி இருக்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதுக்கு தான் என்ன செய்ய போகிறோம், இதை வந்து நல்லா கரைச்சிட்டு இதை தண்ணியில் கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் பண்ணலாம். இல்லைன்னா என்ன செய்யலாம், அடியில் நம்ம மண்ணுக்குள்ளேயும் கொடுத்துடலாம். இதை வந்து எல்லா செடிக்கும் கொடுக்கலாம். பூச்செடி, காய்ச்செடி எல்லா செடிக்குமே கொடுக்கலாம். இது வந்து நம்ம வீட்டிலேயே இருக்கிற பொருள் தான். என்ன நல்லா புளிக்க வைக்கணும். புளிக்க வச்சு கொடுக்கும் போது தான் அந்த செடிகளை வந்து நல்லா நுண்ணுயிர்கள் பெருகும். இந்த வெந்தயம் போட்டிருக்க கசப்புத்தன்மை, கடுகுக்குள்ள காரத்தன்மை, இந்த புளிப்புத்தன்மை, தயிர், இந்த மூணுமே சேரும் போது இதில் வந்து கால்சியம், பொட்டாசியம் எல்லாமே இருக்குது. செடிகள் தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. இதை கொடுக்கும்போது செடியில் சிறப்பான வளர்ச்சி பார்க்கலாம். நல்லா காய்கறியும் நிறையா வரும், பூக்களும் செவ்வந்தி பூக்களும் நல்லா பெருசாக வரும், பூச்சி தொல்லையும் இல்லாமல் இருக்கும். வாங்க இதை எப்படி கொடுப்போன்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்கள் விவர்ஸ், இந்த அரைச்சி எடுத்து வந்தோம்ல, எப்படி மேலே ஃபுல்லும் அப்படியே கட்டியாக இருக்குது. இது என்ன செய்ய போகிறோம், நம்ம கரைச்சி விட்டு தண்ணியில் ஊற்றிட்டு மேலே ஸ்ப்ரே பண்ணாலும் பண்ணலாம், இல்லைன்னா செடிகளுக்குள்ளே கொடுக்கலாம். ஏன்னா கடுகு வெந்தயம் சேரும் போது செடி நல்லா சிறப்பாக இருக்கும். எல்லா செடியுமே சூப்பராக வரும். அதுவும் இல்லாமல் கூட வந்து தயிர் வேறு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நிறைய பூக்கள் வரும், காய்கள் வரும். இதைத்தான் என்ன செய்யலாம், நம்ம செடிகளை கொடுத்து விட போகிறோம். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. இந்த பூக்கள் மேலேயும் ஊற்றினாலும் சரி, இந்த பூச்சிகள்லாம் வராது விவர்ஸ். ஏன்னா இதில் வந்து கடுகுல ஒரு காரத்தன்மை இருக்கும், வெந்தயமும் அதே மாதிரி தான். அதனால் இலைகள் மேலேயும் இதை என்ன செஞ்சு விட்டுடலாம், இப்படி தொளிச்சு விட்டுடலாம். கத்திரிக்காய் செடிக்கு நல்லா வேர்க்கடலை கொடுத்தோம்னா சரி, நல்லா காய்களும் நல்லா சிறப்பாக வரும். ஏன்னா அந்த உரம் கொடுத்து நம்ம கொடுத்து ஒரு வாரம் இருக்கும்ல, அதுக்கடுத்து இந்த உரமும் கொடுக்குறோம். கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதேமாரி இங்கே பீக்கங்காவும் இப்போ காய் விட்டுருக்காங்கல்ல, அதனால் அதைக்கும் நம்ம என்ன செஞ்சு விட்டுடலாம், இதையே கொடுத்து விட்டுடலாம். பீக்கங்காய் அங்கிட்டு இருக்க செவ்வந்தி பீக்கங்காய்க்கும் வேர்க்கடலை கொடுத்துருவோம். இதில் ஒரு பீக்கங்காய் இருக்குது. அதே மாதிரி ரிவர்ஸ் நீங்கள் புது வரவாக ஒரு செடி ஒன்று வாங்கியிருக்கேன், அதையும் என்ன ஒன்று உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கிட்ட ஒரு கத்திரிக்காய் செடி இருக்காங்க, புது வர ஒரு செடி வந்துருக்கு. இதைத்தான் விவர்ஸ் எல்லா செடிகளுக்கும் என்ன செய்ய போகிறேன், கொடுத்து விட போகிறேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
புது வரவு செடியை காமிக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இது வந்து குட்டி லெமன் செடின்னு சொன்னாங்க. தெருவில் விற்க வந்தவங்க, அவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கேன். குட்டியாக இருக்கும் போதே செடி குட்டி குட்டியாக ஆரஞ்சு லெமனில் ஆரஞ்சு பழம், அதான் இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதுக்கு நான் மண் கலவை ரெடி பண்ணி என்ன செய்யணும், வைக்கணும். இது எல்லா செடியுமே பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு. ஒரு ரோஸும் வந்திருக்காங்க. அடுத்து இன்னொரு ரோஸ் இருக்கும். இந்த இடத்துல வரும்போதே பன்னீர் ரோஸ் வாடை அப்படியே ஜம்முன்னு மணக்குது. அப்படியே பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.